நேற்று எங்கள் வீதியில் வந்து அந்த குச்சி கிழங்கு விற்பவர் வந்து கிழங்கு விற்றுட்டு வந்தார். எப்போவுமே வந்து ரெகுலராக அவர்கிட்ட வந்து கிழங்கு வாங்குவது வழக்கம். அவர் கிழங்கு விற்கிறப்ப என்ன பண்ணுவார்னா, சின்ன சின்னதாக வந்து அவர் கத்தி மூலமாக வெட்டி கொடுத்துருவார், கீரையும் கொடுத்துருவார். அப்போ தான் வந்து நம்ம வீட்டில் வந்து வேக வைக்கிறதுக்கு வந்து ஏதுவாக இருக்கும். அதுவும் இந்த கிழங்கு வந்து சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு அப்படின்னாரு. அவர் என்னன்னா, அந்த பச்சை கிழங்கே சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்குன்னாரு. எனக்கு இந்த சின்ன வயசில் கிராமத்துலலாம் பச்சை கிழங்கு சாப்பிட்ட அனுபவம். அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிழங்கு வந்து தோலை எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக வெட்டி குட்டீஸுங்கெல்லாம் வந்து வீதியில் விளையாடிட்டு இருந்தானுங்க. அவங்களுக்கு கூப்பிட்டு கொடுத்தோம். இந்த கிழங்கு வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருந்தது பச்சை கிழங்கு. சரி, எப்போவுமே அவர்கிட்ட அந்த கிழங்கு வாங்குறத வந்து வீட்டுக்கு கொண்டு போகிறப்ப வீட்டில் வந்து தண்ணியில் போட்டு வச்சுருவோம். நம்ம எப்போ வேணுமோ அப்போ வந்து வந்து கிழங்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி தான் வந்து ஒரு தண்ணி உள்ள பாத்திரத்தில் கிழங்கு ஆட் பண்ணிவிட்டு இன்றைக்கி காலையில் பார்க்குறப்ப கிழங்கு கழுவி வச்சுருந்தாங்க ட்ரேயில். அதில் இருக்க தோலெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ரிமூவ் பண்ணிடலாம். அவர் தான் வந்து அந்த கீரி கொடுத்ததுனால தண்ணியில் ஊற வச்சதுனால தோலை வந்து ஈஸியாக ரிமூவ் பண்ண முடியும். இந்த ரிமூவ் பண்ண கிழங்கு எல்லாமே வந்து இன்னொரு முறை வந்து நல்லா கழுவிக்கணும். ஏன்னா வந்து கிழங்கு மண்ணெல்லாம் ஒட்டியிருக்கும். அதனால் தண்ணியில் வந்து நல்லா 2-3 டைம் நல்லா கழுவிக்கிட்டு இந்த பீட்ரூட்டு சீவுறதில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக வந்து கிழங்குகளை வந்து துருவிக்கணும். தேவையான அளவுக்கு நம்ம வந்து அந்த கிழங்கெல்லாம் துருவிக்கிட்டு பெரிய மிக்சி ஜாரில் இந்த கிழங்கு துருவினதை ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி போட்டு நல்லா நைஸாக வந்து அரைச்சிக்கணும். இந்த அரைச்ச மாவு வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, வீட்டில் வந்து இட்லி தோசை மாவு இருந்ததுன்னா அது கூட நல்லா புளிச்ச மாவு கூட இந்த கிழங்கு மாவையும் வந்து கலந்துக்கிட்டு கரண்டியால் வந்து நல்லா கலந்து வச்சுருங்க. நல்லா ஒரு தட்டு போட்டு மூடி இந்த கிழங்கு தோசை மாவு வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் கரண்டியால் நல்லா கலக்கிட்டு திருப்பி அடுப்பு பற்ற வச்சு தோசை சட்டி வச்சு தோசை சட்டி நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் நம்ம எப்போவுமே இட்லி தோசை ஊற்றுற மாதிரி இந்த கிழங்கு தோசை மாவில் வந்து ஊற்றுங்க. இது வந்து சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ ருசியாக இருக்கும். ஏன்னா இந்த கிழங்கு வந்து அரைச்சது கலந்ததுனால இந்த கிழங்கு தோசை மாவு வந்து சூப்பராக இருக்கும். இந்த தோசைக்கு வந்து பார்த்திங்கன்னா காம்பினேஷனாக பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி வந்து செம்மையாக இருக்கும். அப்படி தான் இன்றைக்கி வந்து நாங்கள் இட்லி தோசை மாவு கூட கிழங்கு மாவு கலந்து தோசை சுட்டு சாப்பிட்டோம். செம்மையாக இருந்துச்சு.